Dear friends, today கிளாஸில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ஒரு சில கொஸ்டின்ஸு இன்றைக்கி பார்க்கலாம். அதில் சிம்பிளிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். அந்த டாப்பிக்கில் தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ சம்மை வந்து ஃபஸ்ட்டு எடுத்து எழுதியிருக்கோம். சம் என்ன எடுத்து எழுதியிருக்கோம்? Four power two point five by two power eight equal to என்னன்னு அவங்க கேட்டிருக்காங்க. நம்ம இதை சிம்பிளிஃபை பண்ணி இது வரக்கூடிய ஆன்சர் என்னங்கிறது தான் நம்ம இப்போ போட போகிறோம். இப்போ சம் என்ன கொடுத்துருக்காங்க? Four power four power two point five by two power எயிட்னு கொடுத்துருக்காங்க. இப்போ எடுத்து எழுதிப்போம். இப்போ இங்கே ஃபோர் இருக்குது, இங்கே இருக்குது. நம்ம சிம்பிளிஃபை தான் பண்ண போகிறோம். இந்த இங்கே கீழே என்ன இருக்குது? டூ இருக்குது. அதனால இதை டூவாக ஆக்க போகிறோம். டூவாக ஆக்கணும்னா என்ன செய்வோம்? டூ ஸ்கொயர் என்ன? ஃபோர். அதனால two square power two point five by two power eight. இதை பார்த்தா எப்படி இருக்குது? ஏ பவர் எம் பவர் என்னன்னு இருக்குது. இப்போ அதை பார்ப்போம். ஏ பவர் எம் பவர் என்ன இருந்தால் என்னது? ஏ பவர் எம்என். இப்போ அதுதான் செய்ய போகிறோம். Two power two into two point five by two power eight எடுத்து எழுதியிருக்கோம். இப்போ ரெண்டையும் டூவையும் டூ பாயிண்ட் ஃபைவையும் மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்னா டூ பவர் ஃபைவ்னு வரும் பை டூ பவர் எயிட்டு. இப்போ இதை பார்த்தா எப்படி இருக்குது? Two power five by two power எயிட்னு இருக்குது. இது எப்படி இருக்குது? A power m by a power என்னன்னு இருக்குது. இதுக்கான ஃபார்முலா என்னன்னா a power m by a power n equal to a power m minus n. இந்த ஃபார்முலாவை இதில் அப்ளை பண்ண போகிறோம். அப்போனா two power five minus eight apply பண்ணனா இப்போ டூ பவரில் ஃபைவ்.